வணக்கம். இன்றைக்கி கடல் மீன், சின்ன மீன், நகர மீன் எப்படி வறுக்கலாம் டேஸ்ட்டாக அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோலும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு போட்டு முன்னாடியே பதறி வச்சாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி கரண்டிலே நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டா கூட போதும். திருப்பி திருப்பி நல்லா கலரி விட்டிங்கன்னா நல்லா படாத ஒரு ஒரு இடத்துல மீனில் வந்து அந்த பொடி வந்து படாமல் இருக்கும். இந்த மாதிரி கரண்டியில் பதறி விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். தோசைகள் எடுத்து வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே அந்த மீனை எடுத்து நல்லா போடணும். போட்டு உடனே திருப்பக்கூடாது. அந்த சைடு நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறம் பெரட்டும் போது தான் அந்த மீன் உடையாமல் இருக்கும். முன்னாடியே பெரட்டினீங்கன்னா மீன் உடஞ்சிரும். இது மாதிரி பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ரெண்டு சைடுமே வெந்துடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். மீன் வறுக்கும்போது எண்ணெய் நிறைய சேர்த்துக்காதீங்க, லைட்டாக போட்டாலே போதும். பத்தலைன்னா கொஞ்சோண்டு சேர்த்துங்க, அவ்வளோதான். அதிகமாக ஊற்றி மீன் எடுத்து போட்டிங்கன்னா ஒட்டிக்கிட்டு வராது. அதிகம் வந்து ஆயிலு நல்லெண்ணெயை அதிகமாக சேர்த்துக்க கூடாது. இந்த மாதிரி வெந்தெண்ணெய் பிரட்டி எடுத்துருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்னென்ன பொருள் சேர்த்தேன்னா உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி மட்டும்தான். இது மூணு வச்சு தான் இப்போ இந்த மீனை வறுத்துருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே இருப்போம்.
நன்றி.